ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது போல் அடிப்பிடிச்ச பாத்திரத்தை வந்து நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து அடிப்பிடிச்ச பாத்திரத்தை என்ன தான் நம்ம ஸ்பூனை கரண்டியை வச்சு சுரண்டினாலும் வந்து வரவே வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுமாரி கை வலிக்க வலிக்க நம்ம வந்து சுரண்டிக்கிட்டே இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த அடிப்பிடிச்செல்லாம் வந்து எடுக்கவே முடியாது. சில சமயம் வந்து கடுப்பாகி எப்போ அம்மா போன்னு சொல்லிட்டு இந்த பாத்திரமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே வந்து தூக்கி போட்டுருவோம். இதுமாரி அடிப்பிடிச்ச பாத்திரத்தை நம்ம தூக்கியும் போட வேண்டாம், கை வலிக்க வந்து தேய்ச்சியும் க்ளீன் பண்ணவும் வேண்டாம். ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தை சும்மா லைட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். அது முழுகிற அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, அதாவது ஆப்பு சோடா வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கிறேன். துணி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். துணி பவுட்ரு அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பாத்திரம் விளக்கிறதுக்கு என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டு இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்கும் போது மாரி பார்த்திங்கன்னா நுரைச்சி நுரைச்சி பொங்கி வரும். இது அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த தண்ணி நல்லா ஆறட்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஊறிடும். அது கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா அதுமாதிரி நம்ம இதுமாரி கரண்டியால் லைட்டாக வந்து கிளறி விடும் போது பார்த்திங்கன்னா அந்த அடிப்பிடிச்செல்லாம் லைட்டாக வந்து ஏட ஏட பேத்துட்டு வர ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா அது ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா வந்து கொதிச்சிச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த தண்ணி நல்லா வந்து ஆறட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ சாம்பார் சுட வைக்கும்போது லைட்டாக வந்து அடி பிடிச்சிருச்சு. அந்த பாத்திரத்தை வந்து நான் க்ளீன் பண்ணுறேன். இது வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற வாணல். இது பார்த்திங்கன்னா அது தண்ணி நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த தண்ணியை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா இதுமாரி கரண்டியோ ஸ்பூனாலே வச்சு இதுமாரி இப்போ லைட்டாக அது நம்ம எடுத்து விடும்போது கொஞ்சம் முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா, அது மாதிரிலாம் இருக்காது. ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம அந்த ஏடெல்லாம் வந்து எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து அதுமாரி வந்து நல்லா வந்து சுரண்டி விடுங்க, போதும், அவ்வளோதான். இது ஒரு தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த கொதிக்க வச்சு தண்ணியை தொட்டி வந்து நம்ம சில்வர் ஸ்க்ரப்பால் நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கனாலே வந்து போதும், ஈஸியாக அந்த அடி பிடிச்சதெல்லாம் வந்து எடுத்துடலாம். இதுமாரி அடிப்பிடிச்ச பாத்திரத்தை வந்து நம்ம எதுவுமே வந்து பண்ணாமல் கரண்டியோ ஸ்பூனால வச்சு சுரண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குங்க, கை வலிக்கும், க்ளீன் பண்ணவே முடியாது. நீங்கள் ஒரு தடவை நான் இப்போ செஞ்ச மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து கை வலிக்காமல் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்குன்ட்டு நம்ம அந்த அடிப்பிடிச்ச பாத்திரத்தை தூக்கியும் போட தேவையில்லை. உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஈஸியாக இருக்குதுன்ட்டு. நமக்கு எப்போது இதுமாரி வந்து சமையலில் வந்து தவறு நடக்கிறது வந்து சகஜம்தான். அதை வந்து நம்ம எப்படி வந்து சரி பண்ணணுங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து எப்படி இருக்குன்னு வந்து நான் காமிக்கிறேன். அடிப்பிடிச்ச பாத்திரம் மாதிரியே வந்து தெரியாது, நல்லா வந்து பளபளன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இந்த அடிப்பிடிச்ச பாத்திரத்தை நம்ம வந்து இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்.